மக்கள் முதன் முதல்ல கதை கூற ஆரம்பிச்ச உடனேயே பேய் கதைகளுக்கு பஞ்சமில்லாம சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை மக்பத்ல இருந்து பைபிள் வரைக்கும் நம்மளால பார்க்க முடியும். குறைந்தது நம்ம ஆன்மா அளவிலாவது பேய் பிசாசு பத்தின எண்ணங்கள் பதிஞ்சிருக்கும். வாழ்க்கையில நாம சந்திக்கிற பல விந்தையான நிகழ்வுகளுக்கு விளக்கம் அளிக்கவும் இந்த பேய் பிசாசு விஷயங்கள் கை கொடுக்குது. இத பத்தி சர்வேக்கள் பலவற்றை பார்க்க முடியுது. மக்கள் தொகையில நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் பேய்கள், ஆவிகள் மற்றும் அமானுஷ்ய சக்திகள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. பேய்கள் மற்றும் ஆவிகளை சுத்தி நிலவர வேடிக்கையான கதைகள் மற்றும் நம்பிக்கைகளை மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஆவிகள் இரவு நேரத்துல ரொம்ப முனைப்போட செயல்படும். அதுக்கு முக்கியமான காரணம் பார்க்கப்படுறது வெளிச்சம் குறைவா இருக்கிறது தான். பேய் மாதிரி உருவெளி தோற்றங்களுக்கு இது ரொம்ப தொந்தரவா இருக்கும். இந்த காரணத்துக்காக தான் தனி வீடு, அமைதியா இருக்கிற இடம், இந்த இடத்துல எல்லாம் பேய் தொந்தரவுகளை பார்க்க முடியுது. ஆவிகள் பல விதங்கள்ல வெளிப்படும். அடர்த்தியான வெளிச்சம், இருட்டு, நிழல்கள், பனிமூட்டங்கள், விந்தையான தெளிவற்ற உருவங்கள், இந்த மாதிரியான இடத்துல அது அடங்கும். முழு உடலோட அது வெளிப்படவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ரொம்ப ஒரு சாத்தியமற்றது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா குழந்தைகள் மற்றும் மிருகங்களோட கண்களுக்கு பேய்கள் தெரியுமா? சில குழந்தைகள் பேய்களை தங்களோட கற்பனை நண்பர்களா கூட எடுத்துக்குமா. மெழுகுவர்த்தி சுடர் திடீர்னு நீல நிறத்துல மாறினாலோ இல்ல எந்த ஒரு காற்றும் இல்லாம திடீர்னு அணைஞ்சாலோ கண்டிப்பா அங்க பேய் இருக்குன்னு அர்த்தம். பொதுவா சில ஆவிகள் உதவுற குணம் கொண்டது. அது தீய சக்திகள்ல இருந்து குடும்பத்தை பாதுகாக்கவும் செய்யும். பேய்கள் இருக்கிறத ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அறிவியல் ரீதியா கூட ஏற்றுக்கிறாரு. ஆனா திறனை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது, மாறா அதனுடைய உருவ மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா நாம இறந்த பிறகு நம்மளோட ஆற்றல் திறன் என்ன ஆகும்? ஒருவேளை அது பேயா உருமாறுமோ? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் முதலானவர் கிடையாது. மரணத்துக்கு பின்பான வாழ்க்கை அப்படிங்கிற வடிவுல பேய்களை பத்தின கருத்தமைவை பார்க்கும்போது நம்ம பண்டைய கால எகிப்திய வரலாற்றுக்கு போகணும். அதன்படி மரணம் அப்படிங்கிறது ஒரு உருவத்திலிருந்து மற்றொரு உருவத்துக்கு செல்லக்கூடிய மாற்றம் மட்டும்தான் அப்படின்னு நம்புறாங்க. வெள்ளை மாளிகையில பல பேய்கள் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. ஆப்ரஹாம் லிங்கன் இறந்த பிறகும் கூட வெள்ளை மாளிகையை விட்டு போகல, அவருடைய ஆவி அங்கதான் இருக்குன்னு சொன்னாங்க. எழுபது வருஷங்களுக்கு மேலா லிங்கன் அவர்களை பார்க்கவும் உணரவும் முடியுது அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆவிகள் இருக்கிறத கண்கூடா பார்த்தேன் அப்படின்னு சிலரும் சொல்றத எந்த வகையில ஏத்துக்கிறது? நம்ம அத கண்ணால பாக்குற வரைக்கும்.